Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு முக்கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே ஒரு ஏழு எட்டு வரமிளகாய். இப்போ இது நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இது வறுப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே இதில் பாதி பிரியாணி இலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல்பாசி, அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ் பட்டை ரெண்டு, நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு நான் நான் வந்து மசாலா சேர்க்குறேன். ஒரு நாலு கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப கருக விட்டுறாமல் ஓரளவுக்கு சவந்து வந்துச்சுன்னா நமக்கு போதும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, நல்லா மணமாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிடும் அப்படின்றதுனால நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே உடச்ச முந்திரி ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுபடட்டுங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு முந்திரி வந்து ரொம்ப நேரம் வறுபடணுன்ற அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு பிறகு இதை எடுத்து தனியாக நல்லா ஆற வச்சு ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ அது ஆறுறதுக்குள்ளே இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானோன்னே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, அடுத்ததாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு பல் இஞ்சி துண்டு. இஞ்சி பூண்டு தான் நம்ம வந்து எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு அதிகமாக சேர்க்கணும். அடுத்ததாக ஒரு பத்து பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம். அடுத்ததாக ரெண்டு தக்காளி, நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி செய்யும்போது சிக்கன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு திக்காகவும் இருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப நல்லா திக்காக வச்சு சாப்பிட்ணும் இப்போ இல்லையா, அந்த மாதிரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கொஞ்சம் வதங்கி வந்தாலே போதும், ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அதிகமாக சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டாலே போதும்.
இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப வந்து மசித்து விடுற அளவுக்கு வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் வந்து நீங்கள் கூடவோ குறைச்சவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். ஒரு சின்ன சைஸ் பட்டை, பாதி அன்னாசிப்பூ. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சோன்னே பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு ஏழு எட்டு புதினா இலை சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட வேண்டாம். ஒரு ஏழு எட்டு இலை இலை சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதில் நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே வதக்குனது தான். இப்போ இது வந்து மூடி வச்சு வதக்கிக்கலாம். கொஞ்சம் தெறிக்காமல் இருக்குன்றதுனால நான் மூடி வச்சு வதக்கிக்கிறேன். இப்போ இதை திறந்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம்.
கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணோம் இல்லையா வறுத்து, அந்த பொடியை சேர்த்துடலாங்க. நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு கரெக்டான பொடி வறுத்து அரைச்சிருக்கேன். நீங்கள் அதிகமாக அரைச்சிட்டிங்கன்னா இதை வந்து அரைச்சி வச்சுட்டு கூட நம்ம நெக்ஸ்ட் டைம் வைக்கும்போது சிக்கன் குழம்பு அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் இந்த மாதிரி கலந்து விடும்போதே உங்களுக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாங்க. நல்லா உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை ஒரு நாலு விசில் வச்சு பாருங்கள். இப்போ நாலு விசில் வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா சுவையான நல்லா காரசாரமான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து மசாலா அரைச்சி நம்ம செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா திக்காயிடும் குழம்பு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவுக்கும் பரோட்டாவுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.